ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா ஆட்டுக்கால் பாயா வந்து வைக்க போகிறோம். அது எப்படின்னு பார்க்கலாம். நான் கடையிலேருந்து ஆட்டுக்கால் வாங்கிட்டு வந்திருக்கிறேன், 4 கால். அதில் வந்து அவங்களே அதை ஆட்டுக்காலை நல்லா வாட்டி அந்த இதெல்லாம் முடியெல்லாம் எடுத்துகிட்டு தான் கொடுத்துருக்காங்க. இருந்தாலும் நம்ம என்ன செய்யணும்னா, நல்லா கொதிக்கிற வெந்நீரில் வந்து அந்த ஆட்டுக்காலை எடுத்து ஒரு 10 நிமிஷம் போட்டு ஊற விட்டுறணும். ஏன்னா அந்த கருப்பு கருப்பாக வாட்டியிருக்காங்கல்ல, அதெல்லாம் வந்து நம்ம எடுக்கணும். அப்புறம் அதில் வந்து குட்டி குட்டியாக எப்படினாலும் முடி இருக்கும். அந்த முடியெல்லாம் எடுக்கணும்னா நம்ம வந்து என்ன செய்யணும்னா, ஃபஸ்ட்டு இந்த வெந்நீரில் வந்து ஒரு 10 நிமிஷம் ஊற போட்டுக்கணும். இங்கே பாருங்கள், அதில் குட்டி குட்டியாக முடி இருக்குது, அதை எடுக்கணும். அதனால் நம்ம 10 நிமிஷம் என்ன செய்யணும்னா வெந்நீரை ஊற போட்டுட்டு அதுக்கப்புறமா அந்த வெந்நீரிலேருந்து அதை ஆட்டுக்காலை எடுத்துட்டு கத்தியை வச்சு என்ன செய்யணும்னா அப்படியே லேசாக நம்ம அப்படியே சுரண்டணுன்னா அந்த கருப்பு அதில் இருக்கிற முடியெல்லாம் ஈஸியாக வந்துடும். ஏன்னா வெந்நீரில் போட்டு நம்ம ஊற வச்சுட்டோமா, அதனால ஈஸியாக வந்துடும். இப்போ நான் பண்ணுற மாதிரி அப்படியே லேசாக மேலாக்க நம்ம அப்படியே சீவி விட்டோன்னா அதுலேருந்து அந்த பார்த்திங்களா கருப்பு அந்த முடி எல்லாமே ஈஸியாக க்ளீன் ஆயிரும். இதே மாதிரி எல்லாத்தையும் நான் க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுட்டேன். அதுக்கப்புறமா ஒரு பல்லாரி, ஒரு தக்காளி, கொஞ்சோளம் மல்லி இலை, அதுக்கப்புறம் கொஞ்சோளம் மஞ்சள் பொடி, அதுக்கப்புறம் தேவையான அளவு உப்பு போட்டு அந்த ஆட்டுக்கால் வந்து முங்குற அளவுக்கு நான் வந்து தண்ணி ஊற்றிக்கிட்டேன். ஏன்னா நம்ம 10-12 விசிலுக்கு மேலே விட போகிறோம், தண்ணி நிறைய தேவைப்படும். அந்த ஆட்டுக்கால் முங்குற அளவுக்கு நம்ம தண்ணி ஊற்றிட்டு அந்த விசில் போட்டு மூடி வச்சிடலாம். இப்போ வந்து இந்த ஆட்டுக்கால் வந்து வேகிறதுக்கு ரொம்ப நேரம் ஆகும். ஒரு 12 விசில் நம்ம விடணும். அதுக்குள்ளே நம்ம என்ன செய்கிறோன்னா இங்கிட்ட ஒரு பேஸ்ட் அரைக்கணும். அதுக்கு வந்து நான் கொஞ்சம் தேங்காய், பச்சை மிளகா, 10 முந்திரியை ஊற வச்சுருக்கிறேன். ஒரு 2 பல்லாரி வெட்டி வச்சுருக்கிறேன். தக்காளி ஒரு தக்காளி வெட்டி வச்சுருக்கிறேன். இது அரைக்கிறதுக்கு என்னெல்லாம் போட்டிருக்கேன்னா கொஞ்சம் சோம்பு, தேங்காய், முந்திரி, பச்சை மிளகாய் போட்டு அரைச்சி எடுத்து வச்சுட்டேன். அதுக்கப்புறமா விசில் நின்றுச்சு, ஆட்டுக்காலும் வந்துருச்சு. அதை ஒரு பாத்திரத்தில் மாற்றிட்டு அதே குக்கரில் நான் என்ன செஞ்சுருக்கிறேன்னா எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் ஊற்றி கொஞ்சோண்டு பட்டை, 2 கிராம்பு, 2 ஏலக்காய் போட்டு அப்புறம் வெட்டி வச்சுருக்கிற அந்த 2 பல்லாரியும் குட்டி குட்டியாக வெட்டி வச்சுருக்கிற 2 பல்லாரியும் போட்டு நல்லா எண்ணெயில் வதக்கணும். நல்லா ப்ரௌன் ஆகிற மாதிரி நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறமா இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து ரொம்ப சேர்க்க வேண்டாம், ஒரு டீஸ்பூன் சேர்த்தா போதும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டையும் நல்லா எண்ணெயில் வந்து அந்த பச்சை வாசம் போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கணும். அதுக்கப்புறமா வெட்டி வச்சிருக்கிற ஒரு தக்காளியும் போட்டு நல்லா தக்காளி குழையிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கணும். அதுக்கப்புறமா வாசத்துக்காக நம்ம என்ன செய்யணும்னா மல்லி இலையும் புதினாவும் நம்ம சேர்க்குறோம். புதினா மல்லி இலை சேர்த்தா தான் அந்த ஆட்டுக்கால் பாயா வந்து நல்லா வாசமாக இருக்கும். அதை நம்ம சேர்த்துக்கணும். அதுக்கப்புறமா நான் கொஞ்சோண்டு கரம் மசால் பொடி போட்டிருக்கேன். கரம் மசால் பொடி போட்டுட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்கிற அந்த பேஸ்ட்டு, தேங்காய் பேஸ்ட்டையும் உள்ளே ஊற்றிடணும். ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அந்த தேங்காய் பச்சை வாசனை போகட்டும். கொஞ்சம் நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா நம்ம என்ன செய்கிறோன்னா வேக வச்சு எடுத்து வச்சுருக்கோம்ல ஆட்டுக்கால், அந்த ஆட்டுக்காலையும் இந்த இதுக்குள்ளேயே நம்ம குக்கர்லேயும் போட்டுக்கிறோம். மறுபடியும் என்ன செய்ய போகிறோன்னா 2 விசில் விட போகிறோம். அதனால் அந்த ஆட்டுக்கால் பாயா, அந்த வேக வச்ச ஆட்டுக்காலை வந்து மறுபடியும் அதில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா இதில் வந்து பெப்பர் தான் உரப்புக்கு நம்ம போடுறதே. அந்த பெப்பர் போட மறந்துட்டேன், லாஸ்ட்டாக நான் போட்டுட்டேன். பெப்பரை நீங்கள் முதல்லயே போட்டுக்கோங்க. பெப்பர் போட்டு நல்லா வதக்கி விட்டுட்டு குக்கர் போட்டு மூடி வச்சுருங்க. இது ஒரு நல்ல ஒரு 3 விசில் வரட்டும். இது 3 விசில் வந்து நிற்கட்டும். ஏன்னா இதில் வந்து நம்ம காரத்துக்காக வேறு எந்த மசால் பொடியும் நம்ம சேர்க்கலை. மிளகாவும் பெப்பரும் மட்டும் தான் சேர்த்துருக்குறோம். மிளகா எவ்வளோ தேவையோ அவ்வளோ சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறமா இன்றைக்கி நம்ம என்ன செஞ்சுருக்கிறோன்னா, இந்த ஆட்டுக்காலுக்கு வந்து நம்ம ஆப்பம் தான் ரெடி பண்ண போகிறோம். நான் ஆப்பச்சட்டி எடுத்து வச்சு நல்லா ஆப்பம் ஊற்றிட்டேன். ஆப்பம் வந்து இன்றைக்கி சூப்பராக வந்துருந்துச்சு. நல்லா உள்ளே வந்து நல்லா புசு புசுன்னு, வெளியே நல்லா கிறிஸ்பியாக சூப்பராக ஆப்பம் வந்து ரெடி ஆயிடுச்சு. ஆப்பத்துக்கு மாவு எப்படி அரைக்கணும்னு தெரிலனா ரெசிபி கேளுங்க, நான் சொல்கிறேன். அதுக்கப்புறமா அந்த ஆட்டுக்கால் பாயாவும் ரெடி ஆயிடுச்சு. 3 விசில் விட்டேன். ஆட்டுக்கால் பாயாவும் பாருங்கள் எவ்வளோ அழகாக எண்ணெய் பிரிஞ்சு நல்லா கொதிக்க கொதிக்க சூப்பராக இருந்துச்சு. வாசம் அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. ஆட்டுக்கால் பாயாவும் ரெடி ஆயிடுச்சு. ஆப்பத்துக்கும் ஆட்டுக்கால் பாயாவுக்கும் டேஸ்ட்டு வேறு லெவலில் இருந்துச்சு. நாங்கள் நல்லா என்ஜாய் பண்ணி சாப்பிட்டோம். இந்த மாதிரி நிறைய ரெசிபிஸ் பார்க்க SJ's lifestyle சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் நிறைய லஞ்ச் பாக்ஸ் ரெசிபீஸை, ஸ்நாக்ஸ் ரெசிபீஸ்லாம் போடுறோம். அதெல்லாம் மறக்காமல் பாருங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Bye friends.